வணக்கம் என்ன நண்பர்களே நான் பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் நினைக்கிறேன் உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டுல இருந்து பிரிச்சக ராசியில் இருக்கும் அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பணக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் பாக்கியக்காரகன் என்று கூற இருக்கக்கூடிய குரு பகவானால் ஆட்சி செய்யப்படும் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு பகவான் ஒரு சுப கிரகம் நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம் அதனால அனுஷம் நட்சத்திரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க கூடவே சனி பகவான் கும்ப ராசியில பயணிக்கிறாரு இது தவிர சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப

இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க எப்படா வரும் எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வருது அப்படின்னு சொல்லாங்க கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும் அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும் அதனால உங்களுக்கு நடக்க எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும் இதனால் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க வெயிட் பண்ணிருப்பீங்க அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க பாசிட்டிவான ரூட்ல போங்க உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க உண்மையுமே சொல்றேன் மற்ற நட்சத்திரங்களை விட உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு விஷயமே கிடையாதுங்க உண்மையாலுமே நீங்களா மற்றவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்த செஞ்சிருப்பீங்க உங்களால முடியல அப்படின்னா கூட ஓடி ஓடி போய் மத்தவங்க கடனை உடனே வாங்கியாவது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சில வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் அதனால இந்த அதிகரிக்கும் உங்க எதிர்பாராத இடத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு இது இது எல்லாமே எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு நல்லதுக்கு தான் வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் இப்போ மல மலனு நிறைவடையுங்க உண்மையாலுமே போன அஞ்சு வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க ஏன்னா அது கேட்ட இடத்துலதான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகிருக்காரு இந்த காலகட்டத்துல நல்லத நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க உண்மையாலுமே விருட்சக ராசியில் இருக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை முடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இன்னும் டவுட்லயே இருக்காங்க ஏன்னாக்கா என்னதான் ஏழரை சனி பகவான் அவங்களை விட்டு விலகி போனாலும் ஒரு சில பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துகிட்டேதான் இருக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு இருந்து சரியும் இடத்தை விட அந்த ஜாதகர்கள் தன் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும் அவர்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதை மூன்றாவது இடமான தைரிய உங்களுக்கு ிகள் தொல்லை விலகும் தைரியம் அதிகரிக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி எதிர்கொள்வீங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் வீடு நிலம் மனை வண்டி வாகனம் சேர்க்கை வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுடைய இருந்து ஐந்தாவது இடமான பூர்வ இது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இவருடைய குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க அது மட்டும்

கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு தந்தை மூலியமா அல்லது தந்தையுடைய சொந்தக்காரங்க மூலியமா அல்லது தந்தைக்கு நிகரான ஒரு ஓனர் ஒரு சீனியர் மேனேஜர் ஆபீசர் அவங்க மூலியமா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் இது உங்களுடைய தொழிலில் நீங்க வேலை செய்யற இடத்துல மேன்மையும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க பாக்குற வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும் இந்த காலகட்டத்துல பெற்றோருடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னு சொல்லலாங்க அவர் உங்களுடைய ராசியில இருந்து பதினோராவது இடத்தை பார்க்கறாருங்க இது உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு

கனவாகவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்துல அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் வெளிநாட்டுக்கே போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க

ஏழை வீட்டுல பொறந்திருந்தாலும் கல்வியில உயர்ந்து அரசு வேலைய பெறுவாங்க செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா பிரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சத முடிய ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி வாய் பொத்தி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னொருத்தங்க கிட்ட வேலை செஞ்ச தனக்கு தெரிந்த தொழிலை துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலங்க அதுதான் பிரச்சனை ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு தான் தொழில் நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தாலும் திறமைகள் இருந்திருந்தாலும் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால துவங்கிய தொழில வளர்ச்சி அப்படின்றது இல்லாமே போயிருக்குங்க அப்படியே வரும் நீங்க போடுற பணம் ரொட்டேஷன்லேயே இருக்கும் கடையில பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆபீஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்க ஏகப்பட்ட சரக்கு இருக்கும் ஆனா உங்க கையில லாபம்

வெளிப்பாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி புடிச்சு இழுக்க வைக்கோங்க இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போதுங்க இந்த குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டைய கலப்புறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் நீண்ட நாட்கள எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா பதியறதால எந்த துறையில இருந்தாலும் சரி அவங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனிமேல் நீங்கள் வீழ்வதற்கு வாய்ப்பே இல்ல அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா போன பத்து வருஷமா கஷ்டத்தாலும் பட்டு முடிச்சாச்சு நடந்த கொடுத்து தானே அவனும் கட்டாயமா கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ரெண்டு பேருமே சூப்பர் சப்போர்ட் வேற என்ன வேணும் எல்லா விஷயத்திலுமே படிப்பா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் இருக்கட்டும் தொழில் லாபமா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க எதுக்காக அப்படின்னாக்கா எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராறோ அததான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு அப்படின்னு சொல்றோம் அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் தமிழ் வருஷங்க மொத்தம் அறுபது இருக்குங்க அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம் மேஷ ராசியில சூரிய பகவான் குரு பகவான் இருப்பாங்க மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க அதே போல மீன ராசியில ராகு பகவான் புதன் பகவான் சுக்கர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது இந்த காலகட்டத்துல விருட்சக ராசியில் இருக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம் உங்களுடைய வாக்குறுதிகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றும் காலகட்டம்

மே மாதம் ஒன்றாம் தேதி அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவானுடைய பெயர் மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு போய் அமர்றாருங்க இதுராசிக்காரர்களுக்கு கலஸ்தரஸ்தான குரு அப்படின்னு சொல்லலாம் குரோதி ஆண்டின் குரு பார்வை உங்களுடைய ராசி மேல விழுதுங்க இதுதான் லாபஸ்தானம் தைரிய வீரியஸ்தானம் அப்படி முக்கியமான இடங்கள் மேல குரு பகவான் பார்வை படுறது விரட்சக ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான நட்பலன்கள் கிடைக்க போது அப்படின்னு சொல்லாங்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடமான திருமணம் கூட்டத்தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் இடத்துல பயணம் செய்ய போறதால முப்பது வயசு ஆயிடுச்சு நாற்பது வயசு ஆயிடுச்சு இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணி இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கும் உண்மையாலுமே சொல்றேங்க போன அஞ்சு வருஷமா சரியான திருமணம் நடக்கல அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் அதுல ஏக

இருந்தாலும் சரி உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி அமோகமா அட்டகாசமா நடக்குங்க நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிருப்பீங்க நிறைய பேர் நம்ம கிட்டே கேட்டிருக்கீங்க குருஜி நான் நிறைய பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணிருக்கேன் நிறைய கோயிலுக்கும் போயிட்டேன் நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன் எதுவுமே நம்மளுக்கு பலன் கொடுக்கவே மாட்டேங்குது நிக்கிற மாதிரி இருக்கு ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க ஆனா இந்த காலகட்டம் இந்த பதினெட்டு மாதங்கள் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் இல்லறம் நல்லறமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ற தான் ராகு பகவான் பக்கவா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு அதனால இந்த பதினெட்டு மாசத்துல உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல குட்லூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அங்க ஒரு முறை போயிட்டு வாங்க இல்லனா ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க போய்ட்டு வாங்க தஞ்சாவூர் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா திருக்கருக்காவூர் ஸ்ரீ கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில் அங்க போய்ட்டு வாங்க இல்லனா மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய்ட்டு வாங்க நான் சொன்ன இந்த நாலு கோயில்ல எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல பக்கத்துல இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க கட்டாயமா நீங்க நினைச்ச மாதிரியே உங்கள் வீட்டுல மழலை சத்தம் கேட்கும் உங்களுடைய குடும்பம் உங்களுடைய வம்சம் அடி வாழையா தழைக்கும் நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் இந்த பதினெட்டு மாசத்துல நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வீடு வாங்குறதா இருக்கட்டும் நிலம் வாங்குறதா இருக்கட்டும் மனை வாங்குறதா இருக்கட்டும் உங்களுடைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குறதா இருக்கட்டும் இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்காவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரியே வச்சுக்கிறதா இருக்கட்டும் தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும் ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும் காரு பங்களான வசதி வாய்ப்ப உங்களுக்கு இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போதுங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள அன்யோன்யம் அதிகரிக்கும் ஒரு லவ்லா ஒரு அபெக்ஷனா ஒரு நெருக்கமா இருப்பாங்க விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் படி ஏறினவங்க கூட அச்சோ என்னுடைய மனைவி என் மேல ரொம்ப பாசமா தான் நான் இருந்தேன் நான் தானே கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மறுக்கலாம் என் ஹஸ்பண்ட் என் மேல உண்மையுமே பாசமா தான் இருந்தார் நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு என்ன நான் தான் சில நேரத்துல கோவமா நடந்துட்டு இருக்கேன் அவருடைய சூழ்நில

செலவு பண்ணுங்க சேர்த்து வச்சுக்கோங்க அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவும் நீண்ட நாட்களாக தன்னுடைய தாயாருடைய உடல்நிலையில பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க அவர்களுக்கு நோய்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த நோய்கள் விலகும் உங்களை சுத்தி இருந்த பகை விலகும் இந்த ருணரோக சத்ரு அப்படின்ற மாதிரி நோய்கள் கடன் எதிரிகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகி போகுங்க பகைகள் நட்பாகும் அப்பா வழியில இருந்த உறவினர்கள் பிரச்சனை கொடுத்திருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அவங்களே சுமூகமா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க பழகுவாங்க சொந்த பந்தங்கள் வீடு தேடி வருவாங்க இந்த காலகட்டத்தில் வீடு விட்டு வீடு ஊரு விட்டு ஊரு நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் கட்டாயமா இருக்கு நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிநாடு செல்றதுக்காக நீங்க பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியா வச்சிருக்கீங்க ஃபாரின் போறதுக்கு இவ்வளவு பைசா பே பண்ண விசாக்காக இவ்வளவு பைசா பே பண்ண அந்த ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்காக இவ்வளவு எஃபோர்ட் போட்டு ஆனா எதுவுமே சரியா நடக்கல எப்பதான் எங்களுக்கு நல்ல காலம் பிறகும் குருஜி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணிருப்பீங்க அவங்க எல்லாருக்குமே ஒன்னு சொல்றேன் இந்த காலகட்டம் ராகு பகவான் சூப்பரான இடத்துல இருக்கிறாரு உங்களுடைய தொழிலா உங்களுடைய இருக்கட்டும் நீங்க படிக்கிறதுக்காக இருக்கட்டும் வெளிநாடு போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இதை யூஸ் பண்ணிக்கோங்க கடந்த காலகட்டத்தில் காலகட்டத்தில் வேலைக்கு இருக்கட்டும் இருக்கட்டும் தொழில் கடைக்கு ஏதாவது ஒரு தடை இந்த ஆன் எந்த எந்த இருந்தாலும் சரி முடிச்சிருவீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா பாத்துக்கங்க திருடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்க வீட்டுக்கு சிசிடிவி மாட்டி தேவைங்க வண்டியில போறீங்க

பார்ப்பீங்க பெரிய பெரிய அதிகாரம் கொண்டவர்களின் தொடர்புகளை நல்ல முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் உங்களுடைய மக்களுக்கு நீங்க நிறைய நல்ல விஷயத்தை செய்வீங்க அதன் மூலமா மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும் உங்களுடைய வார்த்தைக்கும் இந்த காலகட்டத்தில் சக்தி அதிகரிக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க ஒரு விஷயத்தை நீங்க பேசணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல அப்படியே ஸ்ட்ரக் ஆயிருப்பீங்க ஏதாவது ஒண்ணு தடுத்துருக்கும் ஆனா இப்போ நீங்க பேச ஆரம்பிச்சீங்க ஒரு பொது வெளியில ஒரு மேடையில நீங்க பேசணும் மக்கள் கிட்ட பேசணும் அப்படின்னாக்கா அந்த வார்த்தைகள் சரளமா வந்து கொட்டோ கொட்டோங்க உண்மையாலுமே நீங்களே ஆசிரியப்படுவீங்க என்னடா இது இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரா பேசிருக்கேன் போலயே அப்படின்னு சொல்லி நீங்களே ஆசிரியர் போற அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை இருக்கும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மனசுல இதுவரைக்கும் இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவான பாதை உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும் எதிர்பாராத வெளியூர் தொடர்பான பயணம் மற்றும் வாய்ப்புகள் கை கூடும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட புதிய கல்விகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் நிறைய விஷயத்தை நீங்க படிப்பீங்க கத்துப்பீங்க உங்களுக்கு எதிராக உங்களை யாரெல்லாம் கீழே இறக்கி விடணும்னு நினைச்சாங்களோ உங்களை யாரெல்லாம் தாக்கணும்னு நினைச்சாங்களோ முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பேசினாங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிரும் படிக்கிற மாணவர்கள் பாத்தீங்க அப்படினா ஒரு விதமான மந்தமாவே இருந்திருப்பாங்க புக் எடுத்து வச்சிருப்பாங்க படிக்கிற மாதிரி நடிச்சிருப்பாங்க வேற எதையாவது யோசிச்சிட்டு இருந்திருப்பாங்க இல்ல படிக்கணும்னு ட்ரை பண்ணா கூட அவங்களுடைய சிந்தனைகள் வேற இடத்துல போய் இருக்கும் நல்லா படிச்சிருந்தா கூட எக்ஸாம் ஹால்ல போய் நீங்க क्वेश्चन பேப்பர வாங்குன உடனே எல்லா ஆன்சரும் மண்டையில இருந்து மறந்துருக்கும் ஆனா இந்த கால எல்லாமே மாறும் நீங்க படிக்கிற படிப்பு 10 முறை படிச்சு மனசுல பதியல அப்படினா கூட இந்த கால கட்டத்துல 2 3 முறை படிச்சாலே போதும் மனசுல ஆட்டோமேட்டிக்கா

உங்களுக்கு அசுர பலத்தை கொடுக்கும் அதனால இந்த பதினெட்டு மாசத்துல அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பிள்ளையார் பட்டி விநாயகர் கோயிலுக்கு முடிஞ்சா போயிட்டு வாங்க நன்மை பயக்கும் கூடவே வாரத்துக்கு ஒரு முறை விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒன்பது முறை சுத்தி வந்துட்டு தோப்பு போறது ரொம்ப நல்லது அதே மாதிரி வேலைக்கு போற வழியில ஏதாவது ஒரு விநாயகர் கோயில பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு நிமிஷம் நிறுத்தி விநாயகருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டாவது போங்க உங்களுடைய வேண்டுதல் அவர்கிட்ட வைங்க அவர் கட்டாயமா அதை நிறைவேற்றி கொடுப்பார் ஏன்னா விநாயகர் தான் பாத்தீங்க அப்படின்னாக்க கேது பகவானுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லலாம் வழிபடுறது உங்களை சுத்தி நட்புல்களை அதிகரிக்க வைக்கும் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தெய்வம் ஏற்றுவது நல்லது முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போறது அல்லது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போறது எந்த மதமா இருக்கட்டும் இந்த முஸ்லீம் கிறிஸ்டியன் சரி உங்களுடைய மூதாதையர்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரது நல்லதுங்க கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யறது சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும் ராகு காலத்துல துர்கையம்மனுக்கு எலும்பிச்சை விளக்கு ஏற்றி வழிபட நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்